குரூப் 4 மெகா அப்டேட். காலி பணியிடங்கள் 9577ஆக உயர்வு, cut off மார்க் குறைய வாய்ப்புள்ளது. அரசு வேலைக்காக காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான குரூப் 4 தேர்வர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு மாபெரும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே இருமுறை உயர்த்தப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை தற்போது மூன்றாவது முறையாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புக்கு பிறகு மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 9577ஆக உயர்ந்துள்ளது. கிட்டத்தட்ட 10,000 பணியிடங்களை நெருங்கிவிட்டதால் தேர்வாளர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதிக அளவில் அதிகரித்துள்ளது. கடந்த ஜனவரியில் வெறும் 6244 பணியிடங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 645 இடங்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளன. காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ள துறையில் இம்முறை வாரியங்கள் மற்றும் கழகங்களின் அதிக இடங்கள் குவிந்துள்ளன. 597 புதிய இடங்கள், அதாவது வீட்டு வசதி வாரியம், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்ட பல்வேறு வாரியங்கள் மற்றும் கழகங்கள் புதியாக இந்த இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் கிராம நிர்வாக அலுவலர் பிரிவிலும் இளநிலை உதவியாளர் பிரிவிலும் கணிசமான இடங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. மொத்த இடங்கள் 9500ஐ தாண்டியுள்ளதால் cut off மார்க் மதிப்பெண்கள் கணிசமாக குறைய வாய்ப்புள்ளது என போட்டித் தேர்வு ஆலோசகர்கள் கூறுகின்றனர். இதனால் தரவரிசை பட்டியல் சற்று பின்னால் உள்ள தேர்வாளர்களுக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. எனவே அறிவிக்கப்பட்டபடி சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் டிசம்பர் 8ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தேர்வர்கள் திருத்தப்பட்ட விரிவான பட்டியலை டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் பார்க்கலாம்.